ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே இந்த துயரமான நேரத்தில், போராட்டத்தின் நேரத்தில் நமக்கு உதவி செய்யவும், நம்மை பலப்படுத்தவும், நமக்கு வேண்டிய ஆறுதலை கொடுக்கவும் என் தேவனாகிய கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்வேன் என்று வாக்குரைத்த தேவன் இந்த நாளிலே ஒரு விசேஷித்த ஒரு காரியத்துக்காக நான் ஜெபிக்கவும், உங்களோடு கூட சேர்ந்து அந்த துயரத்தில் பங்கேற்று உங்களுடைய எதிர்கால நலனுக்காக, நம்முடைய தமிழ்நாட்டின் இன்னும் பெரிய மாறுதலுக்காக, ஒரு ஆசீர்வாதங்களுக்காய் தேவனிடத்தில் மன்றாடவும் மிகுந்த பாரத்தோடு இந்த காரியங்களை உங்களுக்காக சொல்ல பாரப்படுகிறேன். ஆம் பிரியமானவர்களே, கடந்த நாட்களிலே நாற்பத்தி ஒரு பேர் கொடுமையான ஒரு மரணத்தை சந்தித்திருக்கிறார்கள். யாருமே எதிர்பார்த்திராதபடி உலகம் முழுக்க அதை குறித்து தான் பேச்சாக இருக்கிறது. இந்தியா முழுக்க அது குறித்து தான் எண்ணமாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே எந்த பகுதியில் எடுத்துக்கொண்டாலும் அந்த வேதனையை தாங்க முடியாமல் மக்கள் பாரத்தோடு பேசி கொண்டிருப்பதும், அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போதெல்லாம் கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை நாம் பார்க்கிறோம். எதுக்காக இதை சொல்லுகிறேன்? கண்ணீர் விடும் கரூர். இன்றைக்கும் கூட அந்த கண்ணீர் விடும் மக்கள் என்று சொல்லாமல் ஏன் கரூர் என்று சொல்லுகிறேன் என்றால், அந்த ஊர் முழுக்க அந்த அருமையான மக்கள் இன்றைக்கு எதிர்பாராத ஒரு துயரத்திலே வேதனையிலே சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்கு தந்ததான பாரத்தின்படி இந்த நாளிலே உங்களோடு சில வார்த்தைகளை பகிர்ந்து நான் ஜெபிக்க இருக்கிறேன். என்னோடு கூட இணைந்து கொள்வீர்களா? ரோமரின் புஸ்தகத்தில் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின் கடைசி பகுதியை இது உங்களுக்காய் வாசிக்கிறோம், கேட்பீர்களா? Roman chapter twelve verse fifteen.
அழுகிறவர்களுடனே அழுங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நாமத்தை நம்பி அவருடைய பெயரை சொல்லி இன்றைக்கு மக்களுக்கு நல்லது செய்கிறோம், நன்மை செய்யதான் இயேசு சுற்றி திரிந்தார், நன்மை செய்யதான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு தெய்வ ஊழியர்களும் ஒவ்வொரு இயேசப்பாவின் பிள்ளைகளும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் இது. அழுகிறவர்களோடு அழுங்கள். என் அன்பானவர்களே, அந்த சிறு பிள்ளைகள், வாலிபர்கள் பலர் அந்த நெரிச்சல்ல சிக்கி மரித்து போனார்கள். எதிர்பார்த்திராத ஒரு காரியம். எவ்வளோ அருமையான பணியாற்றக்கூடிய, தங்கள் உயிரை தியாகம் செய்து வேலை செய்யக்கூடிய அற்புதமான காவல்துறையினர் நமக்கு இருந்த போதிலும் எல்லாரும் மனிதர்கள் தானே, அவர்கள் சக்திக்கு மிஞ்சி இந்த துயரமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஆக யார் யாரையும் குற்றப்படுத்தல்ல. இந்த துயரமான நேரத்தில் அந்த மக்களுடைய ஆறுதலுக்காக தேவனிடத்துல நாம் ஜெபிப்பது இயேசுவின் பார்வைக்கு விலையேறப்பெற்றதாக இருக்கும். உண்மையாகவே அவர்களும் நம்மில் ஒருவர் தான். அவர்களுக்காகவும் இயேசு சிலுவையிலே ரத்தம் சிந்திருக்கிறார். ஆக இதை குறித்து பார்க்கும்போது சங்கீதத்தின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை உங்களுக்காக வாசிப்பேன். நீங்கள் அதை கேட்டு ஆறுதல் அடைவீர்களாக. Psalm fifty one verse seventeen.
தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர்.
தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான ஆவியை புறக்கணியீர். எந்த பேர் கொண்டவர்களாக இருந்தால் என்ன, எந்த ஊரை சார்ந்தவர்களாக இருந்தால் என்ன, அவர்கள் குடும்பத்தார் இன்றைக்கு அருமையானவர்களை இழந்து கதறி கொண்டிருக்கிறார்கள், நொறுங்கி போயிருக்கிறார்கள். இதை கேட்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும், ஒருவேளை சாதாரண குடிமக்களாக இருந்தாலும் சரி, அல்லது அரசியல் நடத்தக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இருதயம் உள்ளவர்கள் எல்லாருடைய இதயமும் நொறுங்கி போயிருக்கிறது. இந்த சூழ்நிலை எண்ணி நடந்த அந்த துயரமான சம்பவத்தை எண்ணும்போது, அதை பார்க்கும் போதெல்லாம் நொறுங்கி போயிருக்கிறார்கள். ஆக ஆண்டவராக இயேசு சொல்றார், சேனைகளை கர்த்தர் சொல்லுகிறார், அவர் இந்த நொறுங்குண்டதுமான நறுங்குண்டதுமான மனுஷர்களை அவர் ஒரு நாளும் புறக்கணிக்க மாட்டார். நிச்சயமாய் அவர்களுக்கு வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு பலனை அவர் தர நாம் வேண்டிக் கொள்ளப் போகிறோம். அருமையான வாலிப பிள்ளைகளுக்காக நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் உள்ள களியாட்டுகள் எல்லாமே சில நிமிடங்கள் தான். ஆனால் நமக்காக ஒருவர் ரத்தம் சிந்திருக்கிறார். சிந்தித்து பாருங்கள், ஒரு மனிதனை பார்க்க, அதுவும் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம் இத்தனை பேர் உயிரை துறந்திருக்கிறார்கள். நான் சிந்தித்து பார்த்தேன், மனுக்குலத்தின் மீட்புக்காக தன்னுடைய உன்னதமான உயிரை தந்தவர் மகா பெரிய தலைவராக இயேசு கிறிஸ்து. அவர் யாரிடத்திலும் எதையும் எதிர்பாராமல் நம் ஒவ்வொருடைய மீட்புக்காக சிலுவிலை ரத்தம் சிந்தினார், தன் ஜீவனை நமக்காய் தந்தார். அவரை பார்க்க நாம் ஆயத்தப்படுவோமா? காரணம், இயேசு சொன்னார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுக்குரிய கிரியைக்குரிய பலனோடு நான் வருகிறேன் என்ற ஒரு வாக்குரைத்திருக்கிறார். அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தவர், மத்திய ஆகாயத்தில் மகிமையோடு வரப்போகிறார். என் அன்பானவர்களே, ஒரு விசை சிந்தித்து பாருங்கள். அழியாத ராஜ்யத்தை தரக்கூடியவர், அழியா மன்னர் என் அருள்நாதர் இயேசு ஒருவர் தான். அவரை பார்க்க சற்று நம்ம மனதை திருப்புவோமா? அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோமா? அவருடைய வருகையை நாம் எதிர்பார்ப்போம். இறுதியாக மத்தேயுவின் புஸ்தகத்தில் ஐந்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிக்கும் போது ஒரு அருமையான நிகழ்ச்சியை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். Matthew chapter five verse four.
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள்.
துயரப்பட்டுட்டாங்க, துயரங்கள் வந்துடுச்சு. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அவங்க ஆறுதல் அடைவாங்களாம். காரணம் என்ன? இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு பெரிய பாக்கியத்தை பெற்ற காரணம் என்னவென்றால், அருமையான முதலமைச்சர் திரு எம் கே ஸ்டாலின் ஐயா அவர்கள் இரவென்று கூட பாராமல் தன்னுடைய குடும்பத்தில் ஒருத்தங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் எப்படி ஓடுவாங்களோ, தனக்கு பிரியமானவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா எப்படி தூக்கத்தை மறந்து ஓடுவாங்களோ, அதே போல் அந்த நடுஜாமத்திலே புறப்பட்டு அந்த மக்களுடைய ஆறுதலில் அவர் செய்தார். இதுதான் நான் மறுபடியும் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைத்ததுக்காக நாம் முதலாவது இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். ஐயாவுடைய சரீரம், அவருடைய ஆரோக்கியம் மற்றும் அவருடைய நலனை கர்த்தர் இன்னும் பெருக பண்ணி அவருடைய ராஜ்யத்தை, அவருடைய சிங்காசனத்தை ஒரு விசையாய் ஸ்திரப்படுத்துவாராக. ஆக எந்த சந்தேகமும் வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கூட அவரே முதல்வராய் வந்து அருமையான மக்களுக்கு ஒரு தாய் அன்பு கொண்டு, அது ஒரு தாய் உள்ளம் கொண்ட ஒரு நபர். அதனால்தான் அந்த நேரத்திலும் கூட சொல்லியிருப்பாங்க, நிச்சயமாக பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் மற்ற அதிகாரிகள்லாம் ஐயா நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் காலை புறப்பட்டு வாங்கன்னு இருப்பாங்க. ஆனால் அவர் மனதில் கேட்கவில்லைன்னார். என் அன்பானவர்களே, யார் நாவிலே பேசுகிறார்கள், யார் உள்ளத்திலிருந்து செயல்படுகிறார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உண்மையாகவே மக்களுடைய நலனுக்காக கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற உத்தமர்களுக்காக தான் இந்த செய்தி. ஆக ஒவ்வொருவருக்காக நம்ம ஆறுதலுக்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக துயரப்பட்ட அந்த மக்களுக்கு ஆறுதல் செலுத்த ஆண்டவர் திரு எம் கே ஸ்டாலின் ஐயா அவர்களை அனுப்பினார். அதுக்காக நான் இயேசு சுவாமிக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்திலும் கூட நாம் எல்லோரும் இணைந்து அந்த அருமை மக்களுக்காக தன்னுடைய அருமையான குழந்தைகளை, தன் வாலிப பிள்ளைகளை, தன்னுடைய பெற்றோரை, தன்னுடைய வயதான தாயை, தகப்பனை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவர் ஆறுதல் படுத்தும்படியாய் இப்போ மன்றாடி ஜெபிப்போமா? என்னோட கூட இணைந்து கொள்வீங்களா? நிச்சயமா இந்த வார்த்தை அவர்களை போய் சேர நீங்கள் இந்த ஜெபத்தோடு இதை அனுப்பி விடுங்க. எவ்வளோ அதிகமாக மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ண முடியுமோ வாஞ்சியோடு செயல்படுங்க. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த நேரத்தில் அவர்களுடைய ஆறுதலுக்காய் நாம் வேண்டுவது ரொம்ப ரொம்ப அவசியம். தேவன் தாமே நம்முடைய கண்ணீரை காண்பாராக. ஏசாயா இருபத்தைந்து எட்டுல சொல்லப்பட்டபடியே தம்முடைய ஜனத்தின் நிந்தை மட்டுமல்ல, கர்த்ததாமே அவர் கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுதே அந்த அற்புதத்தை அவர் செய்வாராக. ஜெபிக்கலாமா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்திலே நாங்கள் ஒருமனப்படுகிறோம். இந்த செய்தியை கேட்டு, ஆம் ஆண்டவரே, உண்மைதானே, இந்த உலக ரீதியான களியாட்டுகள் அல்லது மனுஷர்களுடைய காரியங்களுக்கு ஆண்டவரை அடிமையாகி எத்தனையோ வாலிபர்களப்பா இன்றைக்கு தங்கள் வளர்த்து ஆளாக்கின பெற்றோருக்கு பயன்படாதபடி அந்த சிறு பிள்ளைகள்லாம் வருங்காலத்தில் ஒரு பெரிய மருத்துவராக, மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாய், ஒரு நல்ல சிறந்த ஒரு இன்ஜினியராக அல்லது சயின்டிஸ்டாக வர வேண்டிய அந்த சிறு பிள்ளைகள் எல்லாம் எதிர்பாராத அகால மரணம் நினைக்கும் போதே உள்ளம்லாம் நொறுங்குகிறது சுவாமி. இந்த நேரத்திலும் கூட கர்த்தாவே, எங்கள் கரூர் மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய மன துருக்க வல்லமை இப்பொழுதே கர்த்தாவே அந்த ஊர் மக்கள் மேல் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட உம்முடைய நேசம், உம்முடைய ஆறுதல் அந்த ஜனங்களை தொடட்டும் அப்பா. இந்த நாற்பத்தி ஒரு பேரை மரணத்துக்குள்ளாய் சென்றாலும் அவர்களுடைய குடும்பத்தார், அவர்களோட உடன் பிறந்தவர்கள், யாரெல்லாம் நண்பர்கள், உறவினர்கள் புலம்பி அழுது கொண்டிருப்பார்களோ அத்தனை பேரை ஆறுதல் படுத்தும் ஆண்டவரே. இது உம்மால் மாத்திரமே முடியும் ஆண்டவரே. தகப்பனே, நீ இப்படிப்பட்ட துயர சம்பவங்கள் தேசத்துல, இந்தியாவில் மாத்திரமல்ல உலகத்தில் எங்கேயுமே நடக்கக்கூடாதப்பா. எங்கள் தேவனை உதவி செய்ய நீர் வல்லவராயிருக்கிறீர். ஒவ்வொருக்கும் வேண்டிய ஆறுதலை தாரும். என் தேவனுடைய வார்த்தை இப்பொழுதே ஒவ்வொரு தொடட்டும். அழுகிறோடு அழுங்கள் சொன்னீரே. இதோ இந்த light of the world ministries இந்த அழுது கொண்டிருக்க ஜனங்களோடு சேர்ந்து கண்ணீர் வடிப்பதை நீ அறிவீர் ஆண்டவரே. துயரப்பட்டு கொண்டிருக்க இவர்களுக்கு ஆறுதல் செலுத்தும்படி ஆறுதல் செய்த எங்கள் அருமை முதலமைச்சருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவரையும் அவருடைய அமைச்சர் சகாக்கள் யாவரையும் நீர் ஆசீர்வதியும். இன்னும் இதை போன்ற மக்கள் சேவை அவர்கள் தொடரட்டும் ஆண்டவரே. இன்னும் அநேகருக்கு ஆறுதலாய் அவர்களை வைப்பீராக. எல்லா விதமான தடைகள், புறங்கூறுகிற நாவுகள், இதையும் பரிகாசம் பண்ணி அவதூறு பண்ணுகிற பொல்லாத சாத்தானின் கூட்டங்களை கர்த்தர் கடிந்து கொண்டு உம்முடைய அடியானுக்கு, உம்முடைய அருமையான எங்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டிய சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்ல பலனையும் கிருபையும் தன்னை ஆசீர்வதித்து அப்பா, அடுத்த ஆண்டு கூட அவர் புதிய பலத்தோடு இன்னும் மறுபடியுமாய் எங்கள் நாட்டுக்கு, எங்கள் அருமையான தேசத்துக்கு முதலமைச்சராக எங்கள் தமிழ்நாடு மாநிலத்துக்கு நீ கொண்டு வருவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. தொடர்ந்து இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, தங்களுடைய உயிரின் துச்சமாக எண்ணி பணியாற்றின எங்கள் அருமை காவல்துறை நண்பர்களுக்காக நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அவர்களுக்கும் வேண்டிய பலன் தாருங்க. ஏன்னா கண் கூட பார்த்தாங்க, தங்களுடைய சக்திக்கு மிஞ்சி அங்கே ஐயோ மக்கள் மறிக்கிறது கண்டு எவ்வளோ உதவி வேதனைப்பட்டு கதறி இருப்பார்களப்பா. தங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக, தங்கள் வீட்டில் ஒருத்தராக நினைக்கக்கூடியவங்க தான் இந்த ஜெபத்தில் ஈடுபடுவாங்கன்னு எனக்கு தெரியும். அப்படிப்பட்டவங்க தான் இந்த ஜெபத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏனென்றால் இருதயத்தில் ஈவு இரக்கம் உள்ள மனிதர்கள் இந்த பூமியில் உண்டு ஆண்டவரே. தகப்பனே, உம்மை நம்பி கண்ணீரோடு நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஆறுதல் படுத்துவோம். இனி இப்படிப்பட்ட துயரங்கள் வரக்கூடாது. என் தேவன் ஒவ்வொருக்கும் வேண்டிய உதவி நீ செய்ய வேண்டுமா நான் பிரார்த்திக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதியும். ஜீவாதிபதி பேசும் தெய்வம் இயேசு மூலமாய் வேண்டி மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். என் அன்பானவர்களே, துயரப்பட்ட ஒவ்வொரு மக்களுக்கும் இதை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். இந்த வீடியோ மூலமாக உண்மையாகவே மேற்கொண்டு உங்களுக்கு ஆறுதலும் தேவனுடைய ஆலோசனையும் பெற விரும்பினால் தொடர்பு கொள்ள முன்வாருங்கள். உங்களுக்காக தேவனுடைய சமூகத்தில் திறப்பில் காத்திருக்கிற உங்கள் அன்பு சகோதரர் mani Iyer. God bless you.